ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 8ஆம் அதிகாரம் 3வது வசனம், இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு. என கண்பானவர்களே, யாரை இயேசு இங்கே தொடுகிறார்? குஷ்டரோகத்தால் வியாதியாயிருக்கிற ஒரு மனுஷன், சொந்த குடும்பமே புறக்கணித்த ஒரு மனுஷன் அவன், உடன் பிறந்தவர்களே புறக்கணித்த ஒரு மனுஷன் அவன், அவனுடைய தேசம் அவனுடைய சமுதாயமே அந்த வியாதி நிமித்தம் அவனை புறக்கணித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய சமவெளியிலே அவனை அனுப்பி விடுவார்கள். குஷ்டரோகிகளான மனுஷர்களை நகரத்திற்குள்ளே, கிராமத்திற்குள்ளே, வீட்டிற்குள்ளே இருக்க அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி புறக்கணிக்கப்பட்ட மனுஷன். இந்த மனிதர்கள் என்ன செய்திருப்பார்கள்? தங்களை ஒரு போர்வையினால் தங்கள் முகத்தை மூடியிருப்பார்கள். அப்படி கையில ஒரு மணி ஒன்றை கட்டியிருப்பார்கள். ஏதாகிலும் ஒரு மனுஷன் வருகிற சத்தம் கேட்டால், அவன் நடக்கிற அவன் வருகிற பேச்சு சத்தம் ஏதோ ஒன்று கேட்டால் இந்த மணியை அடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். காரணம் என்ன தெரியுமா? குஷ்டரோகி ஒருவன் நான் இங்கு இருக்கிறேன், என் கிட்ட வராதிருங்கள். அது மட்டுமல்ல, அந்த மனிதர்கள் நெருங்கி வரும் பொழுது இவர்கள் ஒரு சத்தமிட வேண்டும், தீட்டு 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 என்று. எவ்வளவு இருதயம் நொறுங்கி போயிருந்திருப்பார்கள். அவர்கள் கிட்ட கூட உடன் பிறந்தவர்கள், மனைவியோ கணவனோ பிள்ளையோ பெற்றோரோ வரமாட்டார்கள், தொடமாட்டார்கள். அவ்வளவு பரிதாபமான நிலைமையில் இருக்கிற ஒரு மனுஷனை இயேசு தொடுகிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் ஒருவேளை வியாதி நிமித்தம் அல்லாமல் வேறு ஏதோ காரணத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது உங்களுடைய வியாதி நிமித்தம் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். அது ஒருவேளை குஷ்டரோகமாக இல்லாதிருக்கலாம், வேறு ஏதோ ஒன்று, ஒன்றுக்கும் உதவாதவன், உங்களுடைய கல்வியின் குறைவுனால அல்லது உங்களுடைய செல்வத்தின் குறைவுனால ஏதோ ஒன்றுனால சமுதாயம் உங்களை புறக்கணித்திருக்கலாம். ஆனால் இயேசு உங்க கிட்ட வாரார், உங்க கிட்ட வந்து உங்களை தொடுகிறார். எதற்கு? இயேசு அவனை தொட்டபோது அவனுடைய குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று.
அவன் சுத்தமாகிறான். இயேசு இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையை தொடும் பொழுது எவை எவைகளின் நிமித்தம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, எந்த எல்லையில் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, எந்த எல்லையில் நீங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், பிரயோஜனமற்றவர்கள் என்று மனுஷரால் ஒதுக்கப்பட்டிருக்கிறீர்களோ, அந்த எல்லையில் இயேசுவின் தொடுதல் உங்களை குணமாக்கி உங்களை உயர்த்தி உங்களை சந்தோஷப்படுத்த போகிறது. விசுவாசிக்கிறீர்களா? இதை விசுவாசிக்கிறீர்களா? இயேசு இந்த அற்புதத்தை செய்ய போகிறார் என்று விசுவாசித்து சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் இயேசு எங்கள் நடுவில் அன்றைக்கு அந்த குஷ்டரோகிக்கு உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தி சமுதாயத்தில் எல்லாராலும் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு மேலான நிலைமைக்கு கொண்டு வந்தது போல இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் மாற்றி உயர்த்தி நிறுத்துவீராக. ஆசீர்வதித்துவிடும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி பொற்செல்வன் ஆசீர், கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், பெரிய நாயகபுரம், தூத்துக்குடி 628101.